Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சட்டத்தில் நாலாவது லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள், அதாவது ஒரு சங்கத்தில் உறுப்பினர் சேரணும்னா அவருக்கு என்ன தகுதி இருக்கணும், அவருக்கு என்ன தகுதி இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இணை உறுப்பினர்னால் யார், அவங்களுக்கான சேவை என்னவாக இருக்கும் சங்கத்திலேருந்து, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் வந்துட்டு நீக்கிறது எப்படி, அதே மாதிரி உறுப்பினருக்கு வாக்களிக்கும் உரிமை இருக்குது, அதே மாதிரி அவர் ஒவ்வொரு உறுப்பினராக இருந்தால் அவருக்கு என்ன உரிமைலாம் இருக்குது அப்படின்ற உறுப்பினர்கள் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசனில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சட்ட வரலாறு பார்த்துருக்கோம், அதே மாதிரி சங்கத்தை எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்துருக்கோம், அதே ஒரு மேட்டாக சங்கத்தை பிரிக்கிறது சேர்க்கிறதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்துருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் தகுதிகளை குறிப்பிடும் பிரிவு எதுன்னு கேட்டாங்க. ஸோ உறுப்பினரோட தகுதி அப்படின்னாலே பிரிவு இருபத்தொன்று தான், ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய ஒப்பந்த சட்டத்தில் பதினோராவது பிரிவு கூறுவது என்னன்னு கேட்டுறாங்க. பதினோராவது பிரிவு வந்துட்டு ஒப்பந்தம் செய்ய தகுதி உள்ள நபர்கள். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புடைய சட்டத்தில் மூணு லெசன் பார்த்துருக்கோம். அதில் வந்து முதல் லெசன் வந்து பார்த்ததில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் இந்திய ஒப்பந்த சட்டத்தை பற்றி பார்த்துருப்போம். அந்த சட்டத்தில் பிரிவு பதினொன்றில் யாரெல்லாம் ஒப்பந்தம் செய்ய தகுதி இருக்காங்களோ அவங்கள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கத்தில் உறுப்பினராக சேர்த்துக்கிறதுக்கான தகுதி இருக்குது. அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த சட்டத்தில் அவங்க தகுதி இருந்தாங்கன்னா இங்கே வந்துட்டு உறுப்பினராக அவங்க சேர்ந்துக்கலாம். அடுத்தது பிரிக்கப்படாத இந்து குடும்பத்தில் உள்ள ஒருவர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக முடியுமா? ஸோ பிரிக்கப்படாத இந்து குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா உறுப்பினராக வந்து சேர முடியாது, ஓகேங்களா? அடுத்தது பதினெட்டு வயது ஆகாதவர்களும் புத்தி சுவாதனம் இல்லாதவர்களும் சில வகை சங்கங்களில் யார் மூலமாக உறுப்பினராக சேரலாம்? ஸோ பதினெட்டு வயசு ஆயிருந்தால் தான் ஒரு உறுப்பினராக வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி புத்தி சுவாதனம் இல்லாதவங்களும் சேர முடியாது. ஆனால் அவங்களாம் ஒரு சில வகை சங்கத்தில் வந்துட்டு அவங்க உறுப்பினராக சேரலாம். அது யார் மூலமானு பார்த்தீங்கன்னா பாதுகாவலர் வச்சு நீங்கள் வந்துட்டு உறுப்பினராக சேர்ந்துக்கலாம், ஓகேங்களா? உறுப்பினராக சேர்ந்ததுக்கப்புறம் நகைக்கடன், அது அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வகை கடன்கள் வந்துட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க அவங்க மூலயமா. அடுத்தது பாதுகாவலர் மூலம் சேர்க்கப்படும் உறுப்பினருக்கு வாக்களிக்கவும் போட்டடிக்கவும் உரிமை உள்ளதான்னு கேட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து உரிமை இல்லை, சேர்ந்துக்கலாம் அவ்வளோதாமே தவிர அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கும் சரி இல்லை தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் அவங்களுக்கு வந்து உரிமை இல்லை, ஓகேங்களா? அடுத்தது மத்திய மற்றும் தலைமை சங்கத்தில் உறுப்பினராக முடியாதவர் யார்? ஸோ மத்தியம் மற்றும் தலைமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கிற சங்கங்கள் எல்லாம் சேர்த்து தான் ஒரு மத்திய சங்கத்து ஒரு தலைமை சங்கத்தில் உறுப்பினராக இருப்பாங்க. ஆனால் தனிநபர்கள் வந்துட்டு ஒரு உறுப்பினராக வந்துட்டு அங்கே சேர முடியாது, ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினராக சேர விருப்பமுள்ள நபர் எந்த படிவத்தில் தனது விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும்? ஸோ யாருக்காவது உறுப்பினராக வந்து சேரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு படிவம் பதினாறில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விண்ணப்பிச்சு சேர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினராக சேர விரும்புபவர்களுக்கான விதி எண் என்ன? ஸோ அது எந்த விதிப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விதி எண் இருபத்தேழு படி தான். ஓகேங்களா? அடுத்தது நிர்வாகக்குழு விண்ணப்பத்தை பெற்ற எத்தனை நாட்களுக்குள் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும்? ஸோ இவங்க உறுப்பினர் வந்து விண்ணப்பிச்சிட்டாங்கன்னா அறுபது நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சேர முடியுமா முடியாதுன்னு சொல்லிடணும். ஓகேங்களா? ஸோ அவங்க அறுபது நாள் வரைக்கும் சொல்லணும்னா அறுபதாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உறுப்பினராக சேர்ந்துருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது மாணவ கூட்டுறவு பண்டக சாலையில் மாணவர்கள் மாணவர்கள் உறுப்பினராக சேருவதற்கான வயது கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு வயசு இருந்தாலே மாணவ கூட்டுறவு பண்டக சாலையில் உறுப்பினராக வந்து சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டியிட மட்டும் உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கூட்டுறவு சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன கூறுகிறது? ஸோ இருபத்தி ரெண்டுனா இணை உறுப்பினர்கள். ஓகேங்களா? ஸோ டூ டூன்னு வருது பார்த்தீங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சாங்க. அடுத்தது இணை உறுப்பினர்கள் பெறும் கடன்களில் சில. ஸோ இணை உறுப்பினராக சேர்ந்தால் அவங்களுக்கு வந்துட்டு போட்டியிடுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்காது, அதே மாதிரி வாக்களிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அவங்களுக்கான ஒரு சில கடன்கள் மட்டும் அவங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நகையீட்டு கடன், நுகர்வு கடன், சுய வேலைவாய்ப்பு கடன், இன்னும் ஒரு சிலது இருக்குது. ஸோ முக்கியமானது மட்டும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில எக்ஸ்டென்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்தது இணை உறுப்பினரான கட்டணம். ஒரு சங்கத்தில் வந்துட்டு இணை உறுப்பினர்கள் வந்து சேர்றாங்கன்னா அவங்களுக்கான கட்டணம் வந்துட்டு பதினைந்து ரூபாய் அவங்க கட்டி வந்துட்டு சேர்ந்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு உறுப்பினர்களுக்கான தகுதியின்மைகளை குறிப்பிடும் சட்டப்பிரிவு மற்றும் விதி என்ன? ஸோ ஆல்ரெடி வந்துட்டு உறுப்பினர்களான தகுதி வந்து பார்த்துருந்தோம், பிரிவு இருபத்தொன்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தகுதியின்மை வந்து கொடுத்துருக்காங்க, பிரிவு இருபத்தி மூணு. அதே மாதிரி விதி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இதுபடி தான் ஒரு உறுப்பினரை வந்துட்டு தகுதி இல்லை அப்படின்னு வந்து நிர்ணயிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினர்களின் தகுதி இன்மைகளில் சில, எப்படிலாம் இருந்தால் அவங்க வந்துட்டு உறுப்பினர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் நான் ஒரு மூணு பாயிண்ட் தான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு புக்கில் பார்த்தீங்கன்னா தான் எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? எல்லா பாயிண்ட்டும் அடிச்சு இதில் கொடுக்க முடியாது. ஸோ பொறுத்துகளை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியான கூற்று வந்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இம்பார்ட்டனாக எதுன்னு தோணுதோ அதுதான் வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் புக்கில் ஒரு டைம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்க சக்தியற்றவர். ஓகேங்களா? ஸோ ஒரு நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான சொத்துக்களும் இல்லை, அவங்களால கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு உறுப்பினராக சேர்த்துக்க முடியாது. ஓகேங்களா? எல்லோ நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது நிதியுதவி வங்கியின் பணியாளர். ஆல்ரெடி ஒரு வங்கியில் பணியாளராக இருக்கிறாங்கன்னா அவங்க வந்துட்டு எந்த சங்கத்துலேயும் வந்துட்டு உறுப்பினராக ஆக முடியாது. ஓகேங்களா? நிதியுதவி வங்கி பணியாளரும் ஆக முடியாது. அடுத்தது உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி ஓராண்டு நிறைவு அடையாதவர். ஓகேங்களா? அவங்களாவே பதவி விட்டு விலகி போயிட்டாங்கன்னா ஒரு வருஷம் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து உறுப்பினராக சேர முடியாது. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி மூணில் சொல்லுது. ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினருக்கான பதவி இழப்பு எப்போது நேரும்? தகுதியின்மை வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக பதவி இழப்பு எப்போ ஏறு நேரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதுலேயும் ஒரு மூணு பாயிண்ட் தான் இருக்குது. திவாலானவர் என்று தீர்ப்பளிக்கப்பட்டால், கடன் வாங்கும் போது நல்லா தான் இருந்திருப்பார், பட் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவரால் செலுத்த முடியாமல் போயிருக்கலாம் எந்த ஒரு கடனையும். ஸோ அதனால் வந்துட்டு நீதிமன்றம் வந்துட்டு இவர் திவாலானவர் அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க வந்துட்டு பதவி இழக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது, உறுப்பினர் ஒருவர் நிதியுதவி வங்கியில் பணியாளராக நியமனம் செய்யப்படும் போது, ஸோ இங்கே சேரும் போது எந்த ஒரு ஒர்க்லேயும் போயிருக்க மாட்டார். ஆனால் சேர்ந்ததுக்கப்புறம் நிதியுதவி வங்கியில் பணியாளராக நியமனம் செய்யப்பட்டால் அவங்க வந்துட்டு உறுப்பினர் பதவி இழந்துருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சங்கம் செய்யும் அதே தொழிலை செய்பவர். ஓகேங்களா? ஒரு சங்கம் ஒரு வேலையை செய்யுதுன்னா அதே வேலையை வெளியில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த உறுப்பினர் வந்துட்டு சேர்ந்துக்க முடியாது, நீங்கள் வந்து பதவி இழப்பு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, நிதியுதவி வங்கியின் பணியாளர்கள் டேஷ் சங்கத்தில் உறுப்பினராக சேரலாம். ஸோ இப்போ நிதியுதவி வங்கியில் இருக்கிறவங்க வந்துட்டு உறுப்பினராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு பணியாளர் சிக்கன நாணய சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். பணியாளர் சிக்கன நாணயன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கான தனியாக ஒரு ஒரு சங்கம் அமைச்சது. ஓகேங்களா? அந்த சங்கத்தில் இவங்க வந்துட்டு சேர்ந்துக்கலான்றாங்க. அடுத்தது, உறுப்பினர் ஒருவர் சங்கத்தின் சேவை பெறுவதற்கான உரிமை கூறும் பிரிவு மற்றும் விதி என்ன? ஒரு நபர் வந்துட்டு சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் உரிமை இருக்குது, அவங்க என்னென்னலாம் உரிமையை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு கூற சட்டப்பிரிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி நாலு விதி முப்பத்தாறு. ஓகேங்களா? அடுத்தது, உறுப்பினரை நீக்குவதற்கான சட்டப்பிரிவு மற்றும் விதி எண் என்னன்னு கேட்டுறாங்க. ஸோ ஒரு உறுப்பினர் வந்துட்டு நீக்கணும்னா பிரிவு இருபத்தைந்து படி அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து அவங்க மேலே கேஸ் இருந்தாலோ பிரிவு இருபத்தைந்து படி வந்து பார்த்தீங்கன்னா நீக்கலாம். அதோட விதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்பது. ஸோ இந்த விதிகள்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ மனப்பாடம் பண்ணால் தான் இங்கே கரெக்டாக வந்துட்டு பார்த்த உடனே ஆன்சர் போட முடியும். எல்லாம் கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ எதுக்கும் நீங்கள் வந்துட்டு ஜர்க் ஆகக்கூடாது. இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்க மாதிரி லாஸ்ட்டில் வந்துட்டு பாக்ஸ் போட்டு நான் வந்து சட்டப்பிரிவுகள்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நான் சொன்னாலும் இங்கே சொன்னாலும் அங்கே சொன்னாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது, உறுப்பினரை நீக்குவதற்கான சிறப்பு பேரவையில் எத்தனை பங்கு சிற்றெண் தேவை? ஓகேங்களா? ஸோ ஒரு உறுப்பினர் வந்து நீக்கணும்னா எடுத்தோடனே நிர்வாகக்குழு வந்துட்டு நீக்கிட முடியாது. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பேரவை கூட்டி இவங்களை நீக்கலாமா என்னான்னுட்டு வாக்கெடுப்பு நடத்துவாங்க. ஓகேங்களா? அந்த வாக்கெடுப்பில் மூணில் ரெண்டு பங்கு வந்துட்டு நீக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஆயிரம் உறுப்பினர்கள் குறைவாக உள்ள சங்கத்தில் உறுப்பினர் நீக்குவதற்கான சிற்றெண். ஸோ ஒரு சங்கத்தில் வந்துட்டு லட்சம் வரைக்கும் கூட உறுப்பினர் இருக்கலாம். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் தொகையை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இங்கே ஆயிரம் உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் நாலில் ஒரு பங்கு அப்படின்னா ஆயிரத்தில் நாலில் ஒரு பங்குனா டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ். ஸோ அவங்க சொன்னாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்துட்டு உறுப்பினராக நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது, அப்படி இல்லைன்னா நூறு மெம்பர்ஸ் அவங்க வாக்களித்து சொன்னாலும் உறுப்பினர் வந்து நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது, சிறப்பு பேரவை கூட்டுவதற்கான சிற்றெண் என்ன? ஸோ சிறப்பு பேரவைன்றது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்தலாம், இல்லை ஏதாவது கம கமிட்டி கூட்டணும் அப்படின்னு ஏதாவது வந்து இம்பார்ட்டண்டான நியூஸ் ஏதாவது வரலாம். ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் சிறப்பு பேரவை கூட்டுறதுக்கான சிற்றெண் வந்து கேட்குறாங்க. ஸோ எத்தனை, இப்போ நாலில் யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட சிறப்பு பேரவை வந்து கூட்டிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ எதிர்பாராத ஒரு இதுக்கு தான் சிறப்பு பேரவை. அடுத்தது கூட்டுறவு சங்க சட்டப்பிரிவு இருபத்தாறு விதி முப்பத்தெட்டு என்ன கூறுகிறது? ஸோ ஒரு சங்கத்தில் ஒருத்தர் வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு உரிமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தாறு. ஓகேங்களா? பிரிவு இருபத்தாறு மூலயமா தான் அவங்க வந்து வாக்களிக்க உரிமை பெறுவாங்க. அடுத்தது நிர்வாகக்குழு கூட்டங்களில் வாக்கெடுப்பு நடந்து வாக்கெடுப்பில் சமமான வாக்குகள் கிடைக்குமானால் யாருடைய கூடுதல் வாக்கை பயன்படுத்தலாம்னு கேட்டுறாங்க. இப்போது நிர்வாகக்குழு வந்து தேர்ந்தெடுக்கும் போது தேர்தல் நடக்கும். ஸோ அந்த தேர்தலில் ரெண்டு பேர் கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் சமமான வாக்கு வந்துச்சுன்னா அப்போது யாருடைய வாக்கு போடுவான்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்க தலைவர். ஸோ இவங்க வந்துட்டு அவங்களுடைய ஒரு ஓட்டை போட்டு அவங்க வந்து நிர்வாக குழுவை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினர் ஒருவர் தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமைக்கான சட்டப்பிரிவு எது? ஸோ ஒரு உறுப்பினர் வந்துட்டு அவங்களுக்கான நான் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கேன், என்னுடைய பங்கு எவ்வளோ, என்னுடைய பங்கு எவ்வளோ எல்லாம் கேட்குற ஒரு உரிமை வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தேழு படி இருக்குது. ஓகேங்களா? பிரிவு இருபத்தேழு படி உறுப்பினர் ஒருவர் தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கணக்குகளை ஆய்வு செய்ய ஒரு கூட்டுறவு ஆண்டுக்கு எவ்வளவு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும்? ஒரு கூட்டுறவு ஆண்டுனா ரூபாய் ஐந்து ரூபாய் செலுத்தணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ளஸ் ஒன் கூட்டுறவு ஆண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு மூணு ரூபாய் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினரின் பங்கை பிற உறுப்பினர்களுக்கு மாற்றம் செய்ய அனுமதிக்கும் சட்டப்பிரிவு எது? ஸோ உறுப்பினர் ஒருவர் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பங்கை வேற ஒருத்தருக்கு மாற்றம் செய்யலாம். ஓகேங்களா? எங்ககிட்ட இப்போ ஒரு ஆயிரம் பங்கு இருக்குன்னா ஒரு ஐநூறு பங்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கான சட்டப்பிரிவு பிரிவு இருபத்தெட்டு இருபத்தொன்பது விதி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இதுபடி வந்துட்டு ஒரு பங்கை வந்துட்டு வேற ஒருத்தர் கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? உறுப்பினர் ஒருவர் தனது பங்கை மாற்றம் செய்ய வேண்டுமானால் எத்தனை ஆண்டுக்கு குறையாமல் பங்கை வைத்திருக்க வேண்டும்? ஸோ இன்றைக்கி வாங்கி நாளைக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துட முடியாது. அவங்க வந்துட்டு மினிமம் ஒரு வருடம், ஒரு ஆண்டுக்கு குறையாமல் அந்த பங்கை வச்சுருந்தா மட்டும்தான் அவங்களால பங்கை வந்து மாற்றம் செய்ய முடியும். ஓகேங்களா? அடுத்தது ஸோ முன்னே சொல்லியிருந்த மாதிரி இந்த பாடத்தில் வர கூட்டுறவு சட்டம் மற்றும் பிரிவுகள் விதிகள் வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து புக்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா அப்பப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதால தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொன்று என்னன்னு சொல்லுதுன்னா உறுப்பினர்களின் தகுதி. ஒரு உறுப்பினர் இப்படி தான் இருக்கணும், பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும், புத்தி சுவாதீனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொன்று. பிரிவு இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இணை உறுப்பினர்கள், ஓகேங்களா? இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியின்மை. இதில் வந்துட்டு விதி சொல்லியிருக்காங்க, மேலே இருக்கிற ரெண்டுத்துக்கும் விதி இல்லைன்றதால நான் வந்து கொடுக்கல, ஓகேங்களா? பிரிவு இருபத்தி மூணில் விதி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தகுதியின்மை குறிக்குது. விதிகளையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பிரிவுகளையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அதே போல் பிரிவு இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் ஒருவர் சங்கத்தின் சேவை பெறுவதற்கான உரிமை, ஓகேங்களா? சங்கத்தின் சேவை பெறுவதற்கான உரிமை விதி முப்பத்தாறு சொல்லுது. அடுத்தது பிரிவு இருபத்தைந்து விதி முப்பத்தி ஏழு முப்பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா உறுப்பினரை நீக்குதல். அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா உறுப்பினர் வந்து நீக்கிடுவாங்க, அதுக்கான பிரிவு இருபத்தைந்து. பிரிவு இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தாறு விதி முப்பத்தெட்டு வாக்களிக்கும் உரிமை சொல்கிறாங்க. பிரிவு இருபத்தேழு விதி நாற்பது என்ன சொல்லுதுன்னா உறுப்பினர் தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை, ஓகேங்களா? அடுத்தது பிரிவு இருபத்தெட்டு இருபத்தொன்பது விதி நாற்பத்தொன்று என்ன சொல்லுதுன்னா பங்கு மாற்றம். ஸோ இந்த ஒரு பர்டிகுலரான பிரிவுகள் மற்றும் விதிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த பாடத்துக்குள்ளே இருக்க போகுது. ஸோ இதை நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So thank you to all.